என்ன அன்பு மாணவ செல்வங்களே, பொதுத் தேர்வுக்கு எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நம்ம ஸ்பெசிஃபிக்காக இந்த ஸ்லோ லேர்னர்ஸ்க்காக இப்போ மூன்றாவது வினாத்தாள் நம்ம கொடுத்துக்கிறோம். ஏற்கனவே ரெண்டு வினாத்தாள் நீங்கள் பயிற்சி பண்ணியிருந்தீங்கன்னா இது மூன்றாவது தாள் எடுத்துக்கோங்க. இந்த வினாத்தாள் பார்த்தீங்கன்னா மெல்ல கற்கும் மாணவருக்கு தான் போட்டிருப்பேன். ஆனால் வந்து நமக்கு வந்து கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு ஒன் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா புக்கின் கொஸ்டின் இல்லை கிரியேட்டிவ் கொஸ்டினாக வருது இல்லைங்களா? அந்த ஒரு கொஸ்டின் தான் நம்ம இங்கே சூஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு ஒன் மார்க் கொடுத்துக்கிறேன். அது இல்லாமல் விடைக்கேற்ற வினா விடைக்கேற்ற வினா இந்த இதில் இருக்காது. உரைப்பத்தி வினா மற்றும் செயல் நடுவினா அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான கேள்விகள் இங்கே தொகுத்து கொடுத்துருப்பேன். இது வந்து டாப்பர்ஸும் சரி, ஸ்லோ லேர்னரும் சரி, ஆவரேஜும் சரி, மூணு பேருமே இதை பயன்படுத்திக்கலாம் இந்த வினாத்தாளை. மேலும் இந்த வினாத்தாளை வந்து இப்போ டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த வினாத்தாளுக்கான விடை குறிப்பை நாம் மதியம் இணைய வகுப்பு இன்னைக்கு இருக்குது மூணு டு நாலில். அந்த இணைய வகுப்பில் இதற்கான ஆன்சர் கீயை பார்த்தலாம். அதோடு மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை நாளைக்கு பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மூன்றாவது அடை திருப்புதல் தேர்வு நடைபெற உள்ளது. அந்த திருப்புதல் தேர்வுக்கு என்னென்ன முக்கிய வினாக்கள், எதெல்லாம் படிக்கணும், அது அப்படியே வந்து எப்படி பப்ளிக் எக்ஸாமுக்கு கன்வெர்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் அறுபது மார்க் வாங்கிட்டு எப்போ எண்பது மார்க் வாங்கலாம், எண்பது மார்க் வாங்கி தொண்ணூறு, தொண்ணூறு வாங்கிட்டு இருக்கிறவங்க நூறு. அதற்கான அந்த பயிற்சியை வந்து இன்னைக்கு இணைய வகுப்பில் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த இணைய வகுப்பை தவறாமல் நீங்கள் கலந்துக்கோங்க. இன்றைக்கி சண்டே தான். மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து காலையில் ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தால் மத்தியானம் உங்களுக்கு நீங்கள் வந்துடுவீங்க அப்படிங்கிறதுனால மத்தியானம் டைம் த்ரீ டு ஃபோர் இல்லைனா ஃபோர் டு ஃபைவ் உங்களுக்கு வந்து நான் ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து மெசேஜ் போடுறேன். அந்த நம்ம குரூப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஒரு வினாத்தாளில் நீங்கள் பாருங்கள், பதினஞ்சு கொஸ்டின் கொடுத்துருப்பேன். இந்த பதினஞ்சும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுடைய மாதிரி வினாத்தாள் ஒன்பது மாதிரி வினாத்தாள் கொடுத்தோன்னே அதில் இருந்து எடுக்கப்பட்ட இந்த வினாக்கள் தான். அதில் பார்த்தீங்கன்னா அந்த புக்கின் கொஸ்டின், கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ்ன்னு இருக்கிறது எல்லாமே இது இந்த பதினஞ்சுமே கொடுத்துருப்பேன். இதில் பாடலடி வினாக்கள் உங்களுக்கு வராது. பதினஞ்சுமே பார்த்தீங்கன்னா சூஸ் the best ஆன்சராக தான் வரும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் விதை மற்றும் கல்விதைகள் வழங்கிய ஒன் பத்து மாதிரி வினாத்தாள், பப்ளிக்குக்கான மாதிரி வினாத்தாளில் இருந்து இதை வந்து இந்த கேள்விகள் எடுத்துக்கிறேன். அதாவது இந்த கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் எடுத்துக்கிறேன். இதை பயிற்சி பண்ணுங்க. இதற்கான விடை குறிப்பையும் நம்ம வந்து இன்னைக்கு ஆன்லைன் கிளாஸில் பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், சொல்ல பயன்படுவோர் சான்று சான்றோர் கரும்பு போல கொல்ல பயன்படுவோர் பயன்படும் கீழ் நீ பயின்றுள்ள அணியை தேர்க்க. அதுக்கப்புறம் பாருங்கள், கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் எல்லாமே கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் தான். அப்புறம் வந்து மொழித்திறன் பயிற்சி, மொழி ஆல்பம், அகராதியில் காணும், இது எல்லாமே கலந்து கொடுத்துருப்பேன். அடுத்த ஒரு வினாத்தாளும் இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். நீங்கள் நான் என்னென்ன கொஸ்டின் கொடுக்குறனோ அது எல்லாமே நீங்கள் வந்து தயவு செஞ்சு நீங்கள் படிங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏனோ தானோன்னு மட்டும் இருந்துடாதீங்க. இருந்தீங்கன்னா நமக்கு தான் லாஸு. அதனால எந்த ஒரு கேள்வி நான் மட்டும் இல்லை, எந்த ஒரு வலைதளங்களும் கொடுத்தாலும் அதை நீங்கள் பயிற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா அது நமக்கு வந்து மிக முக்கியமாக இருக்கும். அந்த ஒவ்வொரு வினாத்தாளிலேருந்து ஒரு கேள்வி வந்தால் கூட நமக்கு வந்து முக்கியமானது தானே. ஒரு மார்க் அப்படின்னாலும் ஒரு மார்க் முக்கியம். ஒரு மார்க்கில் எவ்வளவோ ஜாப் போனதும் இருக்குது. இந்த ஒரு மார்க் பண்ணுற வேலை மிகப்பெரிய வேலையாக இருக்கும். ஃபெயில் ஆனவனும் ஒரு ஒரு மார்க்கில் போச்சுன்னா முப்பத்தி நாலு. ஸோ அந்த ஒரு மார்க்கான அந்த வேல்யூஸ் உங்களுக்கு தெரியணும். இங்கே பாருங்கள், மூ பதினஞ்சும் பார்த்தீங்கன்னா சூஸ் the best ஆன்சராக கொடுத்துருப்பேன். இதில் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த ஆன்சரை தேடி கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா தேடல் உள்ள உயிர்களுக்கு தினமும் பசி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரிகள் நம்ம பார்த்துக்கிறோம். அதனால் நீங்கள் தேடுங்க. இப்படி கிடைக்கல அப்படின்னா இன்றைய இணைய வகுப்பில் வாங்க, நம்ம வந்து பார்த்துக்கலாம். அடுத்து பாருங்கள், உரைப்பத்தியை படித்து வினாக்கள் வடிவ தருக. இது ஏன் இதை கொடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீதி ரெண்டு கொஸ்டினில் இந்த ப இந்த பார்ட்டை வச்சிருக்க மாட்டேன். அதனால் இதை வந்து அஞ்சு கொஸ்டின் இதில் கொடுத்துருப்பேன். ஐ மூணு பதினஞ்சு மார்க். ஸோ அதில் பதினஞ்சு, இதில் பதினஞ்சு, மொத்தம் இது முப்பது மார்க் ஆச்சு. இன்னும் இருபது மார்க் என்ன கொடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து முக்கியமான செய்யுள் நடுவினாக்களை கொடுத்துக்கிறேன். இந்த செய்யுள் நடுவினாக்கள் பார்த்தீங்கன்னா, சிலப்பதிகாரம், மருவூர்ப்பாக்க வணிக விதிகளை இக்கால வணிகர்களோடும் அங்காளிகளோடும் ஒப்பிட்டு எழுதுக. இறைவன் புலவன் இடைக்காடன் குரலுக்கு செவிசாய்த்த நிகழ்வை நயத்துடன் எழுதுக. கருணையன் தாய்மரவிற்கு வீரமாமுனிவர் பூக்கள் தம் பூக்கள் போன்ற ஓமைகளாலும் உருவக மலர்களாலும் நிகழ்த்திய கவிதாஞ்சலி விவரிக்க. வள்ளுவம் சிறந்த அமைச்சருக்கு கூறிய இலக்கணங்கள் நமக்கும் பொருந்ததை குறள் வழி விளக்குக. இதில் இன்னும் ரெண்டு கொஸ்டின் இருக்குது. அதை வந்து நான் பார்த்தீங்கன்னா அடுத்த வினாத்தாளில் உங்களுக்கு கொடுக்குறேன். அது இல்லாமல் இந்த மெல்லக்கற்போ சிறப்பு இளந்தமிழ் வழிகாட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கிறோம் அடுத்த கல்வியாண்டுக்கு. இப்போ இந்த மெல்லக்கற்கும் என்னால் வந்து சார் நாற்பது தான் வாங்க முடியுது, முப்பத்தஞ்சு தான் வாங்க முடியுது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய கைடை வாங்கிக்கலாம். இந்த சிறப்பு வழிகாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபதுலேருந்து எழுபது மார்க் நிச்சயம் வாங்கி கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம இதில் உறுதியாக சொல்லலாம். இந்த கேள்விக்கான விடைகள் எல்லாம் ரொம்ப எளிமையாக சிம்பிளாக கொடுத்துருப்போம். குறிப்பு சட்டத்தை கொண்டு தான் எழுதணும் அப்படிங்கிறதுனால அந்த குறிப்பு சட்டத்தெல்லாம் வச்சு நம்ம உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். எல்லாமே ஜஸ்ட் ஒரு இப்போ அஞ்சு லைன் ஆறு லைன் தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து ஒரு மார்க் போக வேண்டிய இடத்துல ஒரு மூணு மார்க் நாலு மார்க் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த ஒரு வினாத்தாளை வந்து ப படிச்சுக்கோங்க. அதே மாதிரி இளந்தமிழ் சிறப்பு மெல்ல கற்போர் சிறப்பு வழிகாட்டியும் நீங்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ஆண்டு நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாஸ் ஆகிருக்கணும், எல்லாருமே அதிக மதிப்பெண்களோட தேர்ச்சி பெற்றுங்கிற அந்த எண்ணத்தோட இந்த காணொலி இதோட முடிச்சுக்கிறேன். மேலும் இன்றைய இணைய வகுப்பு குறித்த தகவலை நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறேன். மறக்காமல் அந்த ஆன்லைன் கிளாஸையும் அட்டன் பண்ணுங்கள்.